நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு. கட்டணமில்லா மருத்துவ சேவைகள்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
பழைய நகையை கொடுத்து 5 to 11 மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
உடம்பு சின்னதாக இருக்குது, கால் மட்டும் இவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்குது, எந்திரிச்சு நடக்க முடியாது. அப்போ என்ன நான் வந்து ஒரு கணிச்சேன்னா, அந்த பொண்ணோட கழிவுகள் தான் உடம்பு முழுக்க இருக்குது, அது வெளியில் எடுத்தால் அந்த பொண்ணு சரியாயிருவாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. வெளியில் நம்ம உடம்பு செரிமானம் படுத்த முடியாத அளவுக்கு நம்ம வந்து கழிவுகளையும் ரசாயனங்களையும் உள்ளார கொடுக்கும்போது அப்போ அது உடம்புல தேங்கி நமக்கு நோயாக தானே வெளிப்படும். ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தைக்கு வந்து எண்ணெய் கட்டி விடுவாங்க. கண்ணில், தொப்புளில், கால் பெருவிரலெல்லாம் வந்து விளக்கெண்ணெய் வச்சு விட்டுட்டே இருப்பாங்க அந்த கழிவு வெளியேற்றுறதுக்கு.
அது வராத அளவுக்கு தடுக்கணும் அப்படின்னா எப்படி நம்ம உடம்புல கழிவு இருக்குன்னு சொல்லிட்டு எப்படி கண்டுபிடிக்கலாம்?
2 நாளைக்கு 3 நாளைக்கு ஒரு தடவை மோஷன் போகுது, அது எந்நேரம் வருதோ வர்றப்போ போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நம்ம கவனம் மோஷன் போகிறதுல டெய்லி காலைல எந்திரிச்சுனே போகிறோமா, அப்போ ஒரு நெஞ்ச கரிக்கிறதோ எதுக்கிறதோ இல்லை பசி இல்லாமல் இருக்கிறது இது போல் தெரியும் போது நம்ம கழிவை வெளியேற்றிட்டோம்னா கேஸ் ஃபார்ம் ஆகாது. வாயு முத்துனா வாதம். அப்போ அந்த வாயு உடம்புல தேங்காமல் நம்ம பார்த்துக்கணும். சளி பிடிக்குது அப்படிங்கிறப்போ சூடு அதிகமானால் நம்ம உடம்புல கழிவுகள் தேங்கும்போது உடம்பு வறண்டு போனால் சளியாகும். அப்போ உடம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை கொடுத்தோம் அப்படின்னா அந்த சளி வெளியில் போக ஆரம்பிக்கும். இயல்பாக பார்த்தீங்கன்னா ஆண்களாக இருந்தால் தொப்பை பெருசாகும். எப்போ வந்து நம்ம நெஞ்சுக்குழியை விட்டு வயிறு வெளியில் வருதோ அப்போ வந்து ஆரோக்கியம் கெட்டுருச்சுன்னு அர்த்தம். அப்போ ஆண்களாக இருந்தால் தொப்பை வெளியில் வரும், பெண்களாக இருந்தால் ஹிப்பு பெருசாகும்.
Nakkheeran 360 நேயர்களுக்கு வணக்கம். இயற்கை உணவுகள் குறித்தும் இயற்கை சார்ந்த பழக்க வழக்கங்கள் குறித்தும் நம்முடைய தொடர்ந்து பேசிட்டு வராங்க திருமிகு ராணி அவர்கள். அவங்களை வரவேற்கலாம். வணக்கங்கம்மா.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம்.
அம்மா, நீங்கள் தொடர்ந்து இந்த இயற்கை உணவுகள் சார்ந்து பல ஆராய்ச்சிகள் பண்ணிருக்கீங்க, பல பரிந்துரைகளை பண்ணுறீங்க, எப்படிலாம் உணவை எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு நம்மகிட்ட பல நிறைய பேசிட்டு இருக்கீங்க இல்லையா? இல்லை குறிப்பாக வந்து நீங்கள் இந்த துறையில் வந்து எத்தனை ஆண்டுகளாக இருக்கீங்கம்மா?
நான் ஒரு 17 ஆண்டுகள்.
17 ஆண்டுகளாக இருக்கீங்க. இப்போ இத்தனை ஆண்டுகளில் வந்து ஏதோ ஒரு நிகழ்வை குறித்து பேசணும் அப்படின்னா, இல்லை ஏதோ ஒரு வியாதியை குறித்து நீங்கள் பேசணும், இப்படி ஒரு கேஸ் ஸ்டடி, அதை கேஸ் ஸ்டடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை பற்றி பேசணும் அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு நிகழ்வை பற்றி பேசுவீங்க?
நிறைய நிகழ்வுகள் இருக்குது. இருந்தாலும் எனக்கு ஒரு சவாலான ஒரு நிகழ்வு, இயற்கை மருத்துவத்துக்கு ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு நிகழ்வு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு பொண்ணு, ஒரு 22 வயசு அந்த பொண்ணுக்கு அப்போது அந்த சம்பவத்தை அப்போது 22 வயசு ஆகுது. குடும்பம் முழுக்க பார்த்திங்கன்னா ஆங்கில மருத்துவம் இருக்க நிறைந்த ஆங்கில மருத்துவர்கள் நிறைந்த ஒரு குடும்பம்.
ஓகே. ம்.
அந்த பொண்ணுக்கு வந்து என்னென்னு பார்த்திங்கன்னா யானைக்கால் வியாதி, இது சரி பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணை வந்து அவங்க வீட்டில் கொண்டு வந்து கல்லூரி படிப்பெல்லாம் நிறுத்திட்டு வீட்டில் வந்து அந்த பொண்ணு
22 வயசுல யானைக்கால் வியாதி வந்துருச்சு.
வந்துருச்சுன்னு நிறுத்திட்டாங்க. அப்போ கடைசியாக நாங்கள் போய் பார்க்குறோம். பார்க்கும்போது இப்போ ஆங்கில மருத்துவத்தில் முடியாதுன்னு சொல்லி தானே நீங்கள் வந்து வச்சுருக்கீங்க, எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க, நாங்கள் முயற்சி பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப சரி கொடுங்க, நீங்கள் மட்டும் என்ன பண்ணிட போகிறீங்க, மருந்துகள் இவ்வளோ டெக்னாலஜி இருக்குது, எங்ககிட்ட இவ்வளோ மருந்துகள் இருக்குது, எங்களால் முடியாது, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, அம்மா பார்ப்போம் முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட தாய் மாமா வந்து என்னை கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போ அந்த பொண்ணை நாங்கள் வீட்டில் தான் போய் பார்த்தோம். என்னை வெளியில் கூட்டிகிட்டு வர முடியாத ஒரு சூழலில் அந்த பொண்ணு இருக்காங்க. வீட்டில் போய் பார்த்துக்கிறப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோட கால் இவ்வளோ பெருசு இருக்கும், ரெண்டு காலும், உடம்பு சின்னதாக இருக்குது, கால் மட்டும் இவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்குது, எந்திரிச்சு நடக்க முடியாது. அப்போ என்ன நான் வந்து ஒரு கணிச்சேன்னா அந்த பொண்ணோட கழிவுகள் தான் உடம்பு முழுக்க இருக்குது, அது வெளியில் எடுத்தால் அந்த பொண்ணு சரியாயிருவாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அப்போது அந்த பொண்ணுக்கு வந்து நான் வந்து உபவாசம் கொடுக்குறேன், பட்னி போடுறோம், வேறு எந்த மருத்துவமும் கொடுக்கல. அந்த பொண்ணுக்கு உணவு கிடையாது, வெறும் நீர் காய்கறிகள் மட்டுமே உள்ளே கொடுக்குறோம். காலை மாலை 2 வேளை எனிமா கொடுக்குறோம். அது கூட வந்து நம்ம வில்வ பழச்சாறு, இந்த குமரி கடுக்காய் பானம், இது ரெண்டை மட்டும்தான் நம்ம வந்து ஒரு பொருளாக கொடுக்குறோம். மீதியை வந்து வெண்பூசணி சாறு, கற்றாழை சாறு, அருகம்புல் சாறு, இளநீர், வெள்ளரிக்காய், இதுங்களை மட்டுமே வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். காலுக்கு மட்டும் புத்து மண் பத்து போட்டுட்டு வரோம், மூலிகை புற்று மண் பத்து, அது கூட நொச்சி இலையை அரைச்சி சாறு எடுத்து அதை போடுறது, அப்புறம் வந்து நீர்முள்ளி கொண்டு வந்து அதை அரைச்சி புத்து மண் கூட கலந்து பத்து போடுறது. இது போல் கொடுத்து கொடுத்து அந்த பொண்ணுக்கு என்னாச்சுன்னா முதல் நாள் மட்டும்தான் கொஞ்சம் பசி, ஏன்னா நேரத்துக்கு உணவு கொடுத்து வயிற்றை ஃபுல் பண்ணி வச்சிருக்கும் போது பசி வந்தது.
ஓகே. ஆமா.
அடுத்த நாள் இருந்து பசியே இல்லை.
ம்.
இதுங்களை மட்டுமே கொடுத்து கொடுத்து ரெடி ஆகும்போது என்னென்னா 23 நாள் வரைக்கும் அந்த பொண்ணுக்கு அதிகப்படியான ஒரு மாற்றம் எதுவும் தெரியல.
ஓகேங்கம்மா.
அவங்க எல்லாரும் கேலி கிண்டலாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
நெருங்கி 20 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு, எந்த மாற்றமும் தெரியல, நீங்கள் எங்கே சரி பண்ண போகிறீங்க?
ம். ம்.
அம்மா மாற்றங்கள் உடம்புல நிறைய இருக்குது, நீங்கள் பொறுத்து பாருங்கள். ஏன்னா அவ்வளோ நாள் வரைக்கும் உணவு கொடுக்க கிடையாது.
ம்.
ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா டாய்லெட் போயிட்டே இருக்காங்க.
ஓகே.
ஒரு நாளைக்கு 3 தடவை 4 தடவை மோஷன் போகுது.
ம்.
ஆனால் உணவே நம்ம உள்ளே கொடுக்கல.
ம்.
அப்போ உள்ளே இருக்கிறதானே வெளியில் போக ஆரம்பிக்கும். வெயிட்டு மட்டும் குறைய ஆரம்பிக்குது, கால் வீக்கம் குறைஞ்சிட்ருக்குது.
ம்.
அதை எங்களால் உணர முடிஞ்சது. 23 நாளுக்கு அப்புறம் என்னாச்சுன்னா அந்த பொண்ணுக்கு மாதவிடாய் வந்துச்சு.
ம்.
6-7 மாதம் மாதவிடாய் வராத பொண்ணுக்கு மாதவிடாய் வருது.
ம்.
15-20 நாள் தொடர்ந்து போயிட்டே இருக்குது, பீடிங் போகுது.
ஓகே.
ஆனால் அந்த பொண்ணு டயர்டாகலை.
ம்.
ஆனால் கட்டி கட்டியாக கருப்பு கலர்லலாம் போகுது.
ம்.
வெளியிலெல்லாம் வந்ததுக்கப்புறம் என்னாச்சுன்னா அந்த பொண்ணோட கால் ஃபுல்லாக வந்து வத்த ஆரம்பிச்சது.
ம்.
அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து பசிக்க ஆரம்பிச்சது.
ம்.
பசிக்கும்போது முதல் நாள் வந்து வெறும் கஞ்சி, கூழ், பழங்கள் அது போல் ஒரு 2-3 நாளாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கு போக ஆரம்பித்தாங்க. கரெக்டாக 48 நாள் கழித்து அந்த பொண்ணு நார்மலாக நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அந்த பொண்ணுக்கு இப்போ திருமணமாகி ஒரு பொன் குழந்தையும் பிறந்திருக்கு.
ஓகே. ஆமா, இதுலயுமா நார்மலா வந்து நம்ம சாப்பிட்ற கழிவுகள் வந்து வயிற்று பகுதியில தான் அதிகமாக இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கோம். அதனால தான் வந்து வயிறு வந்து ஒவ்வாமை காரணம் அதிகமாக இருக்கும், கேஸ்ட்ரிக் அதிகமாக இருக்கும்ன்ற மாதிரி.
ம் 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 ம்
ஆனா கால்களை எப்படி பாதிக்கும்? அந்த கழிவுகள்னால தான் கால்கள் வீக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்லை, அப்படி அந்த கழிவுகள் வந்து நம்ம நரம்பு மண்டலம், எலும்பு மண்டலம், ரத்த ஓட்ட மண்டலம், அப்புறம் இந்த இருக்கக்கூடிய அந்த ஜாயிண்ட்டுங்க எல்லாத்துலேயுமே வந்து கழிவுகள் வந்து தேங்கும்.
ம். ம்.
வயிற்றுல மட்டும்தான் கழிவு தேங்குங்கிறது கிடையாது. இப்போ வயிற்றுல மட்டும் கழிவு தேங்குச்சு அப்படின்னா எதுக்காக சர்க்கரை வியாதி வருது, எதுக்காக ப்ரெஷர் வருது, எதுக்காக வாயு பிரச்சனை?
ம்.
உங்களுக்கு வாயு வருதுன்னா வயிற்றுல மட்டும்தானே இருக்கணும்.
ம்.
அப்போ முடக்கு வாதம்னு ஒன்று ஏன் வருது?
ம்.
சரவாங்கி வாதம் ஏன் ஜாயிண்ட்டு ஜாயிண்ட்டு வீங்குது?
ம்.
விரல்களெல்லாம் மடக்க முடியாமல், நீங்கள் ரொமட்டாய்டு பேஷண்ட்டு பார்த்துருப்பீங்க, இந்த கை விரல்கள் கால் விரல்கள்லாம் மடக்க முடியாத அளவுக்கு அவங்களுக்கு தொந்தரவு வரும்.
ம்.
இப்போ கழிவுகள் வயிற்றுல மட்டும் தேங்குனா ஏன் இந்த எல்லா இடத்துலையும் எதுக்காக தொந்தரவுகள் வருது?
ம். ம்.
மூளையில் ஏன் கட்டி வருது? கட்டிங்கிறது ஒரு கழிவு தானே, அது ஏன் போய் மூளையில் தேங்குது?
ம்.
அப்போ கழிவுகள் நம்ம உடம்புல எல்லா உறுப்புகளையும் கழிவுகள் போய் படிய தான் செய்யும்.
ஓகே.
அப்போ நம்ம ராஜ உறுப்புகளை சுத்தமாக வச்சுக்கிட்டே இருக்கணும்.
ம்.
மெயினாக ரத்த ஓட்ட மண்டலம், வயிற்று பகுதி, கழிவு மண்டலத்தை சுத்தமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த நோய் நம்மளை தாக்காமல் இருக்கும்.
ம். ம். இதை நம்ம உணவு முறையை மாத்தினாலே போதுன்றீங்களா, இல்லை வந்து அதையும் தாண்டி வேறு எதனா கவனிப்போம் பண்ணியாகணும்?
கட்டாயம் உணவு முறை தான் ஃபஸ்ட்டு வந்து உணவு தான்.
உணவு முறை மட்டும். ம்.
ஏன்னா உணவு நம்ம ஒரு சின்ன குழந்தையா பிறக்கிறோம், நம்ம இவ்வளோ பெருசு வளர்ந்தது உணவை பேஸ் பண்ணி தானே.
ம். ம்.
அப்போ நல்ல உணவு கொடுக்குறோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இல்லை நிறைய ரசாயனங்களையும் நிறைய வந்து கலரிங் வெளியில் நம்ம உடம்பு செரிமானம் படுத்த முடியாத அளவுக்கு நம்ம வந்து கழிவுகளையும் ரசாயனங்களையும் உள்ளார கொடுக்கும்போது அப்போ அது உடம்புல தேங்கி நமக்கு நோயாக தானே வெளிப்படும்.
ம். ம். ம்.
இப்போ நல்ல உணவுகள் கொடுக்குறோம் அப்படின்னா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்.
ம்.
அடுத்தது எதை வேணாலும் சாப்பிட்லாங்கிற மாதிரி இல்லாமல் நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம சாப்பிடணும்.
ஓகே. ம்.
கிடைக்குதுங்கிறதுக்காக எதை வேணாலும் எடுத்து உள்ள போடணும். அந்த உணவு நமக்கு தேவையா, நமக்கு பசிக்குதா, பசிச்சா உணவு எடுத்துக்கலாம்.
ம். ம்.
டயத்துக்கு தேவைங்கிறதுக்காக உணவு எடுக்கக்கூடாது.
இப்போ நீங்கள் வந்துங்கம்மா அந்த இளம் பெண் பற்றி சொன்னீங்களம்மா, ஒரு 22 வயசு தான் ஆகுது. அப்போவே வந்து அவங்களுக்கு வந்து யானைக்கால் நோய் வந்திருக்கு அப்படின்ற சமயத்தில் நீங்கள் அவங்கள பார்க்கும்போது அவங்க எப்படியெல்லாம் உணவு பழக்கத்தில் இருந்தாங்க, என்னென்ன உணவுகளை எடுத்துகிட்டு இருந்தாங்க?
உணவு பழக்கங்கள் என்னென்னா, அந்த பொண்ணோட பெற்றோர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஓடிக்கிட்டே இருக்கிறவங்க. ஏன்னா ஆங்கில மருந்து, ஆங்கில மருத்துவமனைங்கிறது உங்களுக்கு தெரியும், அவங்களோட வேகம், அவங்க வந்து நோயாளிகளை சரி பண்ணணும், அவங்களோட தாட் அதிகமாக அதில் இருந்தது.
ஆமாம். ம்.
அந்த சர்வீஸில் இருக்கும்போது அவங்களால வந்து அவங்க குழந்தைய பராமரிக்க முடியல.
ம். முடியல.
அப்போ இந்த பொண்ணு அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்களே வாங்கி வேலைக்காரங்களை அனுப்பி வாங்கி சாப்பிட்டு அப்படி எடுக்கும்போது அந்த பொண்ணு அதிகமான உணவு வந்து ரசாயன உணவுகள், ஹைப்ரிட் உணவுகள், ஆமாம், எளிமையாக மெல்லக்கூடிய உணவுகள், அது போலயே அவங்க வந்து எடுத்து சாப்பிடும்போது அந்த கழிவுகள் உள்ளே தேங்கினதான் அந்த பொண்ணுக்கு நோயாக மாறுச்சு.
ம். ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி.
இன்னொன்று பற்றாக்குறை. அந்த கழிவுகளை வெளியேற்றுற அளவுக்கு அந்த பொண்ணுக்கு வந்து தேவையான அளவுக்கு ஒரு நார்ச்சத்தோ இல்லை வந்து ஒரு தண்ணிச்சத்தோ அந்த பொண்ணுக்கு பத்தலை. அந்த கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு உடம்பு செரிக்கிறதுக்கு அதுக்கு ஒரு எனர்ஜி வேணும்ல, நடமாடுறதுக்கு ஒரு எனர்ஜி வேணும். அப்போ அந்த கழிவுகளை வெளியேற்றுறதுக்கான ஒரு எனர்ஜி அந்த பொண்ணுக்கு கிடைக்கல. இன்னொன்று பார்த்தீங்கன்னா 6 சுவையும் நம்ம உடம்புக்கு தேவை. ஆனால் அந்த பொண்ணுக்கு தோற்பு சுவைங்கிறது உணவில் எந்த விதத்துலையும் உள்ளே போகலை.
ஓகே.
அப்போது அந்த கழிவுகள் வெளியேறதுக்கான வழி இல்லை. அப்போது சரியான ஒரு சரிவிகித உணவு உடம்புக்கு நம்ம வந்து ஊட்டத்தை கொடுத்துட்டே இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நோய் நம்மளை தாக்காது.
அப்புறமா நம்ம வந்து நகரமயமாதல் அதிகமாக போயிடுச்சு. இப்போ நிறைய பேர் சிட்டியில் தான் வந்து வசிக்கிறாங்க, இங்கே தான் செட்டில் ஆயிட்டாங்க எல்லாம் பாதி பேர்லாம். இப்போ அதை குறித்து பேசும்போது இங்கே எல்லாமே வந்து மூலிகை கிடைக்குமான்னு கேட்டால் பெரிய கேள்வி தான். அப்படி இருக்கிற சமயத்தில் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அந்த அவங்களோட கழிவுகளை வந்து ரெகுலராக நல்லபடியாக வெளியேற்றணும், எந்த கழிவுகளும் உள்ளே தேங்க விடக்கூடாது. ஆனால் தேங்கினா தான் நிறைய நோய்கள் வருது இல்லையா? அந்த கழிவுகளை வந்து இயற்கை மருத்துவ முறையாக அவங்க ரெகுலராக வெளியேற்றணும் அப்படின்னா என்னென்ன உணவுகளை டெய்லி அவங்க சாப்பிடணும்?
இல்லை, உங்களுக்கு எதுவுமே கிடைக்கலனாலும் தேங்காய் கிடைக்கும். எங்கே போனீங்கனாலும் தேங்காய் கிடைக்கும். இந்த தேங்காயை அரைச்சி ஒரு டம்ளர் பச்சையாக தேங்காய் பால் குடிக்கிறாங்க அப்படின்னாவே அதுவே எல்லா கழிவையும் வெளியேற்றும். அதுக்கு அடுத்தது வந்து சீரகம்,
சீரகம்.
பெருஞ்சீரகம், சோம்பு, வெந்தயம், இது மாதிரியான உணவுகள் எல்லாமே வந்து கழிவுகளை வெளியேற்றும். இதை தாண்டி வந்து ஆமணக்கு எண்ணெய், விளக்கெண்ணெய் நம்ம கிராமங்களில் பார்த்துருப்போம். உங்களுக்கு வந்து ஒரு பேதி கொடுக்கணும் ஒருத்தருக்கு அப்படின்னா அந்த விளக்கெண்ணெய் மட்டுமே கொடுப்பாங்க. கொடுத்து விளக்கெண்ணெய் மஞ்சளே கலந்து கொடுத்தா பேதி போகும். அது குடலை வந்து சுத்தம் பண்ணும். 6 மாதத்துக்கு ஒரு தடவை வழக்கமாக கட்டாயம் வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா கொடுப்பாங்க. ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தைக்கு வந்து எண்ணெய் கட்டி விடுவாங்க. கண்ணில், தொப்புளில், கால் பெருவிரலெல்லாம் வந்து விளக்கெண்ணெய் வச்சு விட்டுட்டே இருப்பாங்க அந்த கழிவு வெளியேற்றுறதுக்கு. அப்போ அந்த விளக்கெண்ணெய் வந்து நம்ம டெய்லி வந்து பருப்பு வேக போடும்போதோ இல்லை குழம்பு தாளிக்கும் போதோ ஏதாவது ஒரு விதத்தில் உணவில் வந்து நம்ம சேர்த்துக்கிட்டே வரணும். சேர்த்துக்கிட்டே வரும்போது கண்டிப்பாக வந்து கழிவு வெளியேறும். இப்போ நம்ம என்னென்னா தேக சுத்தி எண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணெய், அது இன்னும் வந்து நம்ம லான்ச் பண்ணல. அது வந்து நம்ம இப்போ குழந்தைங்களுக்கு ஈஸியாக கழிவு வெளியேற்றுறதுக்கு அந்த தேக சுத்தி எண்ணெய் கொடுக்குறோம். அது நல்ல ஒரு மசாலா வாசத்தோடு நம்ம தரோம். அப்போ ஈஸியாக அந்த குழந்தைங்க இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, இல்லை குழம்பு தாளிக்கிறதுக்கு, இட்லி பொடியில் கூட அந்த எண்ணெயை வந்து தொட்டு சாப்பிட்டுக்கிறாங்க. அப்போ ஈஸியாக கழிவு வெளியேறும். அப்போது உணவில் வந்து நீங்கள் வந்து எண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் பால் இதெல்லாம் நிறைய எடுக்கும்போது தானாகவே கழிவு வெளியேறும்.
இப்போ இன்னொரு கேள்வி என்னன்னாங்கம்மா, இப்போ வந்து நம்ம உடம்புல அதிகமாக கழிவுகள் இருக்கு அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்போ எல்லாருமே நார்மலாக இருப்போம், நிறைய சாப்பிடுவோம், ஒரு பக்கம் ரெகுலராக மோஷன் போகும். அப்போ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா மோஷன் ரெகுலராக போகுதே, கழிவு இல்லைன்னு சொல்லிட்டு இருப்போம். ஆனால் இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் நம்ம சாப்பிட்ற உணவு வந்து கழிவுகளாக உள்ள தேங்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கிற சமயத்தில் அது வந்து ஒரு சில டைம்ல பெருசாக ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கும். டக்குன்ற ஒரு பெரிய வியாதியாக வரும்போது நமக்கு தெரியும். அது வராத அளவுக்கு தடுக்கணும் அப்படின்னா எப்படி நம்ம உடம்புல கழிவு இருக்குன்னு சொல்லிட்டு எப்படி கண்டுபிடிக்கலாம்?
கண்டிப்பாக என்னென்னா இப்போ வந்து என்னென்னா தினசரி 3 வேளை நம்ம உணவு எடுக்கிறோம். அட்லீஸ்ட்டு 2 வேளையாவது நம்ம மலம் கழிக்கணும்.
ரெண்டு வேளை மலம் கழிக்கலைனாலும் ஒரு வேளை வச்சு நம்ம தினசரி மலம் கழிக்கணும். அந்த காலை கடனை தினசரி முடிக்கிறோமான்னு பார்க்கணும். 2 நாளைக்கு 3 நாளைக்கு ஒரு தடவை மோஷன் போகுது, அது எந்நேரம் வருதோ வர்றப்போ போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நம்ம கவனம் மோஷன் போகிறதுல டெய்லி காலைல எந்திரிச்சோன்னே போகிறோமா, அப்படி போகலை அப்படின்னா அது வெளியேற்றுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம். இது போல் நிறைய இருக்குது, உணவுகள் இருக்குது. திரிபலா பொடி நைட்டு படுக்க போகும்போது எடுத்துக்கலாம், இல்லை கடுக்கா பொடி சாப்பிட்டு படுக்கலாம். இது போல் எந்த விதத்தில் அந்த கழிவு வெளியேற்றலாம் அப்படிங்கிறத முதல் கட்டமாக பார்க்கலாம். அடுத்தது ரெண்டாவது எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த கழிவுலேருந்து கேஸ் ஃபார்ம் ஆகும். அப்போ ஒரு நெஞ்ச கரிக்கிறதோ எதுக்கிறதோ இல்லை பசி இல்லாமல் இருக்கிறது இது போல் தெரியும் போது நம்ம கழிவு வெளியேற்றிட்டோம்னா கேஸ் ஃபார்ம் ஆகாது. வாயு முத்துனா வாதம். அப்போ அந்த வாயு உடம்புல தேங்காமல் நம்ம பார்த்துக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சளி. சளி பிடிக்குது அப்படிங்கிறப்போ சூடு அதிகமானால் நம்ம உடம்புல கழிவுகள் தேங்கும்போது உடம்பு வறண்டு போனால் சளியாகும். அப்போ உடம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை கொடுத்தோம் அப்படின்னா அந்த சளி வெளியில் போக ஆரம்பிச்சிடும். தலைவலி வரும் ஒரு சிலருக்கு, கழிவு நிறைய தேங்குது, இல்லை வந்து மோஷன் கரெக்டாக போகலை, இல்லை பித்தம் அதிகமாகுது, வாமிட் ஆகலை அப்படிங்கிற சூழலில் தலைவலி வரும். அப்போ அந்த கழிவு வெளியேற்றுற வேலையை நம்ம பார்க்கலாம். இயல்பாக பார்த்தீங்கன்னா ஆண்களாக இருந்தால் தொப்பை பெருசாகும். எப்போ வந்து நம்ம நெஞ்சுக்குழியை விட்டு வயிறு வெளியில் வருதோ அப்போ வந்து ஆரோக்கியம் கெட்டுருச்சுன்னு அர்த்தம். அப்போ ஆண்களாக இருந்தால் தொப்பை வெளியில் வரும், பெண்களாக இருந்தால் ஹிப்பு பெருசாகும். அப்போ அதை வச்சு உடம்புல வந்து நம்ம கழிவுகள் தேங்குது அப்படிங்கிறத நம்மளால் வந்து கணிக்க முடியும்.
ஸோ நிச்சயமாக எல்லாத்துக்கும் இந்த கருத்துக்கள்லாம் விழிப்புணர்வாக இருக்கும் நம்புகிறோம்மா. ரொம்ப நன்றிங்கம்மா கருத்துக்கள்.
நன்றிங்க.